நம்ம இலக்கிய சிறைகளை இப்போ நம்ம ஜானகி அம்மாவுக்கு குணமாயிடுச்சு. இப்போ நம்ம ஜானகி அம்மாவை கூட்டிட்டு அந்த புது வீட்டுல கூட்டிட்டு போயிட்டு வந்து குடியேற போறாங்க. அதனால எல்லாருமே நம்ம கௌதம் இலக்கியாவுக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் எலியும் புனையுமா அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, அது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காம இந்த ரோடைக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல நம்ம எதிர்பார்க்காத நிறைய திருப்பமும் சுவாரஸ்யமும் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த ரோடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எபிசோடு எப்படி ஆரம்பிக்க போகுது அப்படின்னு மாதிரி பார்த்தாக்க, ஒரு பக்கம் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ரொம்பவுமே வந்து பயந்து போயிருந்தாங்க இல்லையா. நம்ம ஜானகி அம்மாவுக்கு என்ன ஆக போகுது ஏதாக போகுது அப்படின்னு பயந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா டாக்டர் கூட இது தேர்டு அட்டாக்கு, மூணாவது முறை நெஞ்சு வலி வந்திருக்கு, கொஞ்சம் சீரியஸ் தான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு டாக்டர் கூட சொன்னாங்க. ஆனால் எப்படியும் நம்ம ஜானகி அம்மாவுக்கு கடவுள் புண்ணியத்தில் குணமாயிடுச்சு. இப்போ நம்ம ஜானகி அம்மா நல்லா இருக்காங்க, நீங்கள் போயிட்டு பார்க்கலான்னு சொன்னோடனே நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் அப்போ தான் உயிரே வருது. இப்போ நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் நம்ம ஜானகி அம்மாவை பார்த்து சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானகி அம்மா என்ன நினச்சி கஷ்டப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வீடு பார்க்க போனது என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம கௌதம் சார் சந்தோஷமாக சொல்கிறாங்க, வீடு கிடச்சிருச்சுமா, பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ், பத்தாயிரம் ரூபாய் வாடகை, ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் அப்படின்னு மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஜானகி அம்மாவை கூட்டிகிட்டு அந்த புது வீட்டுக்கு தான் வந்து போகிறாங்க. அந்த புது வீடு நம்ம ஜானகி அம்மாவுக்குமே ரொம்பவுமே வந்து பிடிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் அந்த வீட்டில் எனக்கு பயங்கரமாக வந்து சந்தோஷமாக வந்து குடியேறுறாங்க. இதுக்கப்புறமா நம்ம கௌதமுடி கௌதம் இலக்கியாவுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த அஞ்சலியும் கார்த்திக்கும் அந்த சொத்தை வந்து ஏமாற்றி வாங்கினாங்க இல்லையா, அதை மறுபடியும் அவங்க கிட்ட இருந்து வாங்கணும். இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சார் வந்து நம்ம ஜானகி அம்மாவையும் நம்ம ரேவதி அம்மாவையும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் வேலை பார்க்கணும், இல்லை அப்படின்னா பிஸ்னஸ் செய்யணும் இல்லையா, அதுக்கான வேலையை எனக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. நம்ம கௌதம் சார் ஏதாச்சும் பிஸ்னஸ் கிடைக்குதா இல்லை வேலை கிடைக்குதான்னு சொல்லிட்டு தேட போகிறாங்க. இப்போ நம்ம ஜானகி அம்மா நகையை வச்சு, அதாவது தாலி செயினை வச்சு பணத்தை வந்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த தாலி செயினை கூடிய சீக்கிரமே மீட்டு எடுக்கணுன்றதுக்காகவே நம்ம கௌதம் சார் எனக்கு பயங்கரமாக வந்து போராட போகிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஜானகியம்மா தாலி செயின் இல்லாமல் பார்க்கறதுக்கு நம்ம கௌதம் சாருக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. நம்ம கௌதம் சாருக்கு அது மனசு கஷ்டமாகவே இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த கார்த்திக் அஞ்சலி பைரவியெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி பார்த்தாக்க, அந்த பக்கம் வந்து இந்த அஞ்சலியோடைய பேரில் க கம்பெனியை வந்து வைக்கிறது மட்டும் இல்லாமல் எம்டி சீட்டில் நம்ம கார்த்திகை உட்கார வைக்கிறாங்க. அதுவும் இந்த பைரவியோடைய கையாலேயே உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த பைரவியை பயங்கரமாக பதினக்கு உசு பேத்திட்டு இருக்கிறாங்க இந்த அஞ்சலி. இந்த அஞ்சலி அது மட்டும் வந்து பண்ண கிடையாது, இந்த கம்பெனி எனக்கும் கார்த்திக்கும் மட்டும்தான் சொந்தம், இந்த பைரவிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னுறாங்க. இந்த பைரவி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த வீட்டில் இருக்காங்களே தவிர சும்மா ஏதோ பேருக்கு இருக்கிற மாதிரி தான், ஏதோ நம்ம கௌதம் இலக்கியா இருந்தபோதாச்சும் ஏதோ பெரியவங்கன்ற மரியாதாச்சும் இருந்துச்சு. இப்போ அது கூட இல்லாமல் எல்லாத்தையும் இந்த அஞ்சலியை பதினக்க எடுத்துக்கணும், இந்த அஞ்சலிக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த பைரவிக்கு ஒரு மாதிரி இருக்கு. இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் அடிச்சுக்க ஆரம்பிக்க போறாங்க. கூடிய சீக்கிரமே இந்த பைரவியோ இல்லை அந்த அஞ்சலியும் வீட்டு விட்டு ரெண்டு பேர்ல ஒருத்தர் வெளியே போக போறாங்க. பார்க்கவே நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த அஞ்சலி எந்த அளவுக்கு கேடு கெட்டவன்னு சொல்லிட்டு இப்பயாச்சும் வந்து இந்த பைரவி புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த அஞ்சலி இந்த வீட்டுக்கு வர காரணமே இந்த பைரவி தானே. இப்பயாச்சும் இந்த அஞ்சலி எந்த அளவுக்கு அந்த கேடு கெட்டவன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சலிக்கு இந்த பைரவியை ஒரு முடிவு கட்டினா ரொம்பவே எனக்கு நல்லா இருக்கும். இந்த அஞ்சலியும் பைரவியும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறத பார்க்கறதுல நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம கார்த்திக் வந்து கூடிய சீக்கிரம் புரிய வரணும். நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் எந்த அளவுக்கு நல்லவங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கௌதம் இலக்கிய கிட்ட மன்னிப்பு கேட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு.